யாக்கோபு 3:14. உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு காலத்தில் கலகலப்பான முகத்தோற்றமுடையவர்களாக இருந்தவர்கள் காலப்போக்கில் கடுகடுப்பான முகத்தோற்றமுடையவர்களாக மாறிவிடுகின்றனர். சிலர் காலப்போக்கில் சலிப்பு, துக்கம், கோபம் நிறைந்த முகத்தோற்றத்தை உடையவர்களாகவும் மாறிவிடுகின்றனர். அதற்கு காரணம் வயதாகுவது மட்டுமல்ல, அவர்களுடைய மனநிலையில் ஏற்படும் மாற்றங்களும் காரணமாகின்றன. அதன் விளைவு, அவர்கள் தங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி ஆகியவற்றையும் இழந்து விடுகின்றனர். அவர்களிடம் எல்லாம் இருந்தும் மனநிலையில் ஏற்படும் சில அழுத்தங்களால் அவ்விதம் மாறிவிடுகின்றனர். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து விடுபட வேண்டுமானால் கர்த்தரிடத்தில் நெருங்கிய ஐக்கியமுள்ளவர்களாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் நமக்குள் இருக்கும் கோபம், வருத்தம், வைராக்கியம் போன்ற எதிர்மறையான உணர்வுகளை வெளியேற்ற முடியும். எனவே தேவ பிள்ளைகளே, தேவ வசனத்தை தியானிப்போம். ஆம், அதன்படி வாழும்போது நம்முடைய கசப்பான காரியங்கள் எல்லாம் நம்மை விட்டு ஓடிப்போகும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.